வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விவசாயிகளுக்கு நிவாரண கொடுப்பனவு அநுரவின் அதிரடி அறிவிப்பு. சிவப்பு எச்சரிக்கை, அவசரமாக வெளியேற்றப்படும் மக்கள். மக்களே அவதானம், எலிக்காய்ச்சலால் பறிபோன குடும்பஸ்தரின் உயிர். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மனித பாவனைக்கு உகந்ததற்ற அரிசி விற்பனை, நுகர்வோருக்கு எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். டித்வா சூறாவளியால் நுவரெலியா மாவட்டத்தில் விவசாயத்துறைக்கு ஏற்பட்ட சேதம் குறித்து ஆராய்வதற்கும் இது தொடர்பாக எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்குமான விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டம் நேற்று காலை நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு ஹெக்டேர் காய்கறி பயிர்ச்செய்கைகள் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பயிர்கள் சேதமடைந்ததால் நுவரெலியா மாவட்டத்தில் காய்கறி அறுவடை சுமார் இருபத்தி ஐந்து வீதம் குறைந்துள்ளதாக அதிகாரிகள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்திற்கு நாளாந்த காய்கறி விநியோகத்தை மேற்கொள்ள முடிந்துள்ள போதும் நாளாந்த கேள்வியில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் காய்கறிகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் மற்றும் விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் பரப்பப்படும் தவறான செய்தியே இதற்கு காரணம் என்றும் அதிகாரிகள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மண் சரிவு அபாயமுள்ள மாவட்டங்களில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான மையங்களுக்கு உடனடியாக அப்புறப்படுத்த தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளது. தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக மத்திய வடமேல் மாகாணங்களில் உள்ள கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட நான்கு மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாயம் குறித்த சிவப்பு எச்சரிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் அந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களை டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை பாதுகாப்பான தற்காலிகமான மையங்களுக்கு அப்புறப்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மாவட்ட செயலாளர்களுக்கு தெரிவித்துள்ளது. இந்த மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை மாவட்ட செயலாளர், தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள், பிரதேச செயலாளர், கிராம உத்தியோகத்தர்கள், இலங்கை காவல்துறை மற்றும் ஏனைய தொடர்புடைய தரப்பினரின் ஒருங்கிணைப்புடன் மேற்கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது.
மக்கள் பாதுகாப்பான மையங்களுக்கு அப்புறப்படுத்த வேண்டிய பிரதேச செயலாளர் பிரிவுகள் பின்வருமாறு: கண்டி மாவட்டம் கத்ரலியத்த, ஜடினுவர, உடுதும்பர, பாதகோவகட்ட, மெதுதும்பர, பஸ்பகுரளை, தெல்தோட்ட, பூஜாபிட்டிய, கங்கையில, கோரளை, பன்வில, கெங்கவட்ட, கோரளை, உடப்பலாத்த, கரிஸ்பத்துவ, குண்டசாலை, மினிப்பே, தொழுவ, தும்பனே, அக்குரணை, உடுனுவர மற்றும் பாதம்புவர. கேகாலை மாவட்டம் கேகாலை, கலிகமுவ, மவனெல்ல, புலத்கொகப்பிட்டிய, அருணாயக்க, ஜட்டியாந்தொட்ட, ரம்புக்கணை, வரகாப்பொல. குருநாகல் மாவட்டம் மாவத்தகம, மல்லவப்பெட்டிய, ரிதிகம. மாத்தளை மாவட்டம் நாவல, வில்கமுவ, பல்லேபொல, அம்பன்கங்கோரோலை, லக்கல, பல்லேகம, உக்குவல, ரத்தோட்ட, மாத்தளை மற்றும் கடவத்து. இதற்கிடையில் நாட்டின் மீது வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறுவதால் இன்று வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் உவா மாகாணங்களில் இடைக்கிடையே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த மழை நிலைமை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நீடிக்கலாம் என அதன் முன்னறிவிப்பின் பிரிவின் பணிப்பாளர் மெரிஸ் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட கிளிநொச்சியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சலே காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கண்ணகி நகரைச் சேர்ந்த கண்டாவளை பிரதேச செயலகத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றும் கிருபாகரன் என்பவரே உயிரிழந்துள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி காய்ச்சலால் பிடிக்கப்பட்ட அவர் தருமபுரம் பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அவரது குருதி மாதிரிகள் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு எலிக்காய்ச்சல் இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. அவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு தீவின் புற பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலையில் மூடுபனி நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளத்தினால் சேதமடைந்த மனித பாவனைக்கு உகந்ததற்ற அரிசியை விற்பனை செய்யும் மோசடி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் பொரலெஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி நுகர்வோர் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது அதிக அவதானத்துடன் கொள்வனவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் இருபத்தி நான்கு மணித்தியாலய துரித இலக்கமான ஒன்று ஒன்பது இரண்டு ஆறு என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தி தெரிவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மக்களுக்கான அத்தியாவசிய பொருட்களை விற்பனை செய்யும் போது அதில் பல மோசடிகள் இடம்பெறுவதும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காலாவதியான அரிசியை விற்பனை செய்தல், உகந்ததல்லாத அரிசியை விற்பனை செய்தல் மற்றும் அதிக விலைக்கு விற்பனை செய்தல் போன்ற பல விடயங்கள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கொஸ்கம பகுதியில் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் லேபிள்கள் அகற்றப்பட்ட இரண்டாயிரத்தி நானூறு டின் மீன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.